உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று ஈனிருக்குங்க. இரண்டாம் ஈற்றுங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு சாதுவான குணம். நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்போடு இருக்குங்க பசு பார்த்திங்கன்னா. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இரட்டை உடல் அமைப்போட, இரட்டை திமிழமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு தரமான காளைக்கன்றுங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா இரண்டும் ஒன்றையும் கறக்குங்க. 3.5 லிட்டர் வருங்க ஒரு நாள் பால் அளவும். நல்ல ஒரு தரமான பசுங்க. ஒரு முக அமைப்பிலையும் உடல் அமைப்பிலையும் கழிக்க முடியாத நல்ல ஒரு தரமான பசுங்க. இந்த பஸ்ஸில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. இது மாதிரி தரத்தில், இது மாதிரி உடல் அமைப்பில் உம்பளச்சேரியில் கறவை மாடுகள் கிடைக்கிறது ரொம்ப இப்போ ரொம்ப ரேராக இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்முங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.